அங்கே வந்து இத்தனை உயிர்கள் வந்து பலியாகப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமராக அவர் அங்கே போய் நிற்க வேணாமா? அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல வேணாமா? இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல்
சொல்கிறாருல, பதிலடி நிச்சயமாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும்னு பீகாரில் சொல்கிறாரு.
பீகாரில் சொல்லி என்னங்க பையன்? இப்போது எந்த இடத்துல வந்து பாதிப்பு நடந்திருக்கோ அந்த இடத்துல நிற்கிறது பெருசா? இப்போ ஒன்றும் வேணாம், பீகார் வரைக்கும் வர முடிஞ்சுது, பீகாரில் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியுது. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் போய் அந்த மக்களை கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான மனநிலை? அப்போது ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அங்கே போறார் அப்படின்னா அவருக்கு அப்போது பாதுகாப்பு தேவையில்லையா? அவர் மீது தாக்குதல் நடத்தினா பரவாயில்லையா? அப்போ என்ன மாதிரியான பிம்பத்தை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்குறீங்க? இப்போ இந்த நாட்டினுடைய மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படும் பொழுது ஒரு நாட்டினுடைய பிரதமர் அங்கே போய் நிற்கணுமா வேணாமா? அப்போ எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட நம்ம அப்படிதான் கேட்கணும். அப்புறம் அப்போ எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய மனிதாபிமானம் கூட பிரதமருக்கு இல்லையா? இப்போ பீகாரில் போனதுக்கு அப்புறமா கூட பீகாரில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் துடிக்க மாட்டாங்க. அதை பற்றி பார்க்காம பிரச்சாரத்துக்காக இவர் புறப்பட்டு வந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அருவருப்பாக பார்க்க மாட்டாங்க. இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு பிரதமரை வந்து நம்ம பார்க்க முடியுமான்னு தெரியல. புல்வாமா தாக்குதலை கூட இவங்களுக்கு தனக்கு சாதகமான ஒரு பிரச்சார உத்தியாக வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாநிலங்கள்லாம் தேர்தல் வரப்போகுதுன்றதுனால இந்த தாக்குதலை தெரிஞ்சுக்கிட்டே சும்மா விட்டுட்டாங்களா? சரி நடக்கட்டும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்களா? இல்லை இவங்களாவே தூண்டி விட்டாங்களா? இப்படின்ற ஒரு சந்தேகம் கூட நமக்கு இருக்கு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
காஷ்மீரில் அந்த பயங்கரவாத தாக்குதல் நாட்டையே ஒரு பேரதிர்ச்சிக்குள்ளாச்சு. வெளிநாட்டு பயணத்தில் இருந்த மோடி அவர்கள் உடனடியாக பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வந்துட்டார். இங்கே வந்து அந்த தாக்குதலுக்கு பாதுகாப்பு குறைபாடுன்னு பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ மோடி வெளிநாட்டு பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வந்துட்டார், ஏதாவது ஒரு பதிலடி கொடுப்பாரு அப்படின்லாம் பல கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் ஜம்மு காஷ்மீருக்கு அவர் போகலை. இப்போ பாஜகவுடைய மூத்த உறுப்பினர் சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மோடி பிரச்சாரத்துக்கு போயிட்டார், பீகாருக்கு போயிட்டார், பதிலடி தாக்குதல் கொடுப்பாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, எல்லாரும் போய் தூங்குங்க, மோடியை தூங்க போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான விமர்சனத்தை முன் வைத்திருக்கிறாரு. ஆனால் மோடி அவர்களுடைய செயலும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஜம்மு காஷ்மீருக்கு இன்னும் போகலை, ஆனால் பீகார் பிரச்சாரத்துக்கு வந்துட்டார், இந்த உயிரிழப்புக்கு என்ன பதில் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் மேலே இந்த அரசுக்கு என்ன அக்கறை இருக்குது அப்படின்றது இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது, அமைதி திரும்பிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? ஆனால் இன்றைக்கி வந்து அங்கே நடந்த அந்த துப்பாக்கி சூடு, அங்கே நடந்த தீவிரவாத தாக்குதல் எவ்வளோ பெரிய அவமானம். இந்த உலகத்துக்கெல்லாம் அகிம்சையை போதித்த நாடு இந்தியா.
ஆனால் இந்தியாவுக்குள்ள ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து நிம்மதியாக அமைதியாக வந்து போயிட்டு வர முடியல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல். இதுக்கு முன்னாடி அங்கே இந்த மாதிரி ஏதாவது தாக்குதல் நடந்திருக்கா, இல்லை அது வந்து தாக்குதலுக்கு உட்பட்ட ஒரு பகுதியான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு வன்முறை நடக்குதுன்னா அப்போ அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குது, எதனால் அந்த இடத்த வந்து தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம். அங்கே வந்து இத்தனை உயிர்கள் வந்து பலியாகப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமராக அவர் அங்கே போய் நிற்க வேணாமா? அந்த கண்ணீரை வந்து தனக்கு அந்த கண்ணீரில் போயிட்டு தான் கலக்க வேணாமா? அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல வேணாமா? இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல்
இப்போ சொல்கிறாருல்ல, பதிலடி நிச்சயமாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும்னு பீகாரில் சொல்கிறாரு.
பீகாரில் சொல்லி என்னங்க பையன், இப்போது எந்த இடத்துல வந்து பாதிப்பு நடந்திருக்கோ அந்த இடத்துல நிற்கிறது பெருசா? இப்போ ஒன்றும் வேணாம், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரத்தில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. எத்தனை பேர் ஆளும் அரசுலேருந்து, எதிர்கட்சியிலேருந்து, எதிரியாக நினைக்கக்கூடிய கட்சிகள்லேருந்து எல்லாரும் அங்கே போய் ஆறுதல் சொன்னாங்க இல்லையா? ஏன் அவங்கவுங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகலாமே, எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஆனால் ஏன் அங்கே போய் நின்று ஒரு தோள் கொடுத்து ஒரு கையோட கை கொடுத்து ஒன்றும் இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா அதுதான் அக்கறை, அதுதான் ஆறுதல். அப்போது ஒரு மாநிலமும் வேற போயிடுச்சு. அப்போது ஒரு யூனியன் பிரதேசத்தினுடைய மக்களை பற்றிய அக்கறை உங்களுக்கு இல்லையா? தேர்தல் பிரச்சாரத்திற்கு இருக்கக்கூடிய அக்கறை அந்த மக்களினுடைய உயிருக்கு இல்லையா? உங்களுக்கு வந்து ஓட்டு தான் முக்கியமா? மனித உயிர்கள் வந்து முக்கியம் இல்லையா? அங்கே வந்து இறந்த உயிர்கள் எந்த உயிர்கள்? இதே இந்திய நாட்டை சார்ந்த உயிர்கள் தானே. பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து சில பேர் வந்து கல்யாணம் முடிச்சு போயிருக்காங்க, சில பேர் வந்து ஒரு ட்ரீட்டு மாதிரி போயிருக்காங்க, சில பேர் இந்த வெயில் தாங்க முடியாமல் அங்கே போயிட்டு வரலான்னு போயிருக்காங்க. அப்போ அவர்களினுடைய உயிர்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் மரியாதையும் கொடுப்பீங்களா? இப்போ இதுவே உங்களுடைய குடும்பத்திலேயோ வேறு ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான அல்லது வந்து அரசு பதவிகளில் இருக்கக்கூடிய அதிகாரங்களில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி நடந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தனமாக நீங்கள் இருப்பீங்களா? அப்போது ஓட்டு தான் உங்களுக்கு வந்து முக்கியமாக தெரியுதே தவிர அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய கண்ணீரை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்துன்னு திரும்பி வந்திருக்கீங்க இந்த செயலுக்காக. அப்போது இதை கூட நீங்கள் பார்க்காம பிரச்சாரத்துக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களை இனிமேல் எப்படி வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க? ஒரு பிரதமர் என்பவர் ஓட்டு போட்டவங்களுக்கும் அவர் தான், ஓட்டு போடாதவங்களுக்கும் அதுதானே. இங்கே மாநிலத்தினுடைய முதல்வர் கூட என்ன சொன்னார்? ஓட்டு போட்டவங்களுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவங்களுக்கும் நான் தான் முதல்வர். அதனால் இந்த மாநிலத்தில் எது நடந்தாலும் நம்ம யாரை நோக்கி கேள்வி கேட்க போகிறோம்? முதல்வரை நோக்கி கேள்வி கேட்க போகிறோம். நமக்கு எந்த அடிப்படை தேவையோ அல்லது வந்து ஒரு நலனோ வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான திட்டத்தை தீட்டக்கூடியவரும் முதல்வர் தான். அப்படி மாநிலத்துக்கு முதல்வர் இருக்கும் பொழுது நாட்டுக்கு யாரு? பிரதமர். அப்போ அந்த பிரதமர் என்ன செய்கிறார்?
குடியரசுத் தலைவர் கூட ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறார். ஆனால் எல்லா அதிகாரமும் பெற்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் தான். அப்போ பிரதமர் அங்கே நின்று பார்க்கணுமா? நீங்கள் ஒருவேளை வெளியில் வராமல் இருந்திருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, பீகார் வரைக்கும் வர முடிஞ்சுது, பீகாரில் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியுது. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் போய் அந்த மக்களை கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான மனநிலை? இதைத்தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த பாசிச ஆட்சி வந்து ஒழியணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் இந்திய கூட்டணி அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் தடம் மாறாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், இப்படி வந்து ஒரு மோசமான மனிதநேயமே இல்லாத ஒரு அரசை வந்து நாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் கூட அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் அந்த கேள்வியை மடைமாற்றம் பண்ணுற மாதிரி, இது யார் பண்ணது தெரியுமா, யாருக்கும் யாருக்கும் சண்டை தெரியுமா, அந்த மாதிரி மடைமாற்றக்கூடிய வேலையைத்தான் செய்கிறாங்களே தவிர அங்கே உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை, மக்களினுடைய பிரச்சனை என்ன, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஒரு அரசாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான நதி நீர் பகிர்வில் வந்து நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்றீங்க இல்லையா? அதை நிறுத்துவதனால இந்த பிரச்சனை எந்த வகையில் சரியாகும்? இப்போ நீங்கள் ஒன்று சொல்லி இப்போ பாகிஸ்தான்லேருந்து இன்னொரு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை எல்லாம் அனுப்புகிற மாதிரி இப்படி வந்து ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்கு. அடுத்தது சிம்லாவுக்கான ஒரு ஒப்பந்தம், அதுவும் வந்து மீறப்பட போகுது அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அப்போது இது மறுபடியும் நாட்டுக்கு ஒரு பதற்றமான சூழலைத்தான் உருவாக்குதே தவிர எங்கேயாவது மக்களினுடைய ஒரு வேண்டுதலை, மக்களினுடைய உயிர்களை ஒரு கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை.
இல்லை, இப்போ ராகுல் காந்தி அங்கே போயிருக்கிறாரு. அதாவது அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர். ஆனால் இப்போ மோடி பிரதமர் போகும்பொழுது ஒரு பாதுகாப்பு குறைபாடு, பாதுகாப்பு அச்சுறுத்தல்லாம் இருக்குது. அதனால் தவிர்த்திருக்கலாம் இல்லையா?
அப்போ எதிர்கட்சி தலைவர் பரவாயில்லையா? அவர் இருந்தாலும் பரவாயில்ல, போனாலும் பரவாயில்லையா? இது என்ன மனநிலை பாருங்க. இப்போது இங்கே வந்து பெரிய வெள்ளம் வரும்பொழுது முதல்வர்லேருந்து துணை முதல்வர்லேருந்து மேயர்லேருந்து எல்லாருமே வந்து களத்தில் இருக்காங்க. இல்லை நான் பெண், நான் வரமாட்டேன் அப்படின்னு மேயர் சொல்லலை. அப்போது எல்லாருமே இருக்கிறாங்க. வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போகிற இடத்துல கூட எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தன்னுடைய உயிரையும் மக்களினுடைய உயிரையும் சமமாக நினைக்கக்கூடிய அரசு இந்த அரசு. அப்போது ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அங்கே போறார் அப்படின்னா அவருக்கு அப்போது பாதுகாப்பு தேவையில்லையா? அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் பரவாயில்லையா? அவர் மீது தாக்குதல் நடத்தினா பரவாயில்லையா? அப்போ என்ன மாதிரியான பிம்பத்தை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்குறீங்க? இந்த நாடு தான் முதல்ல, அதுக்கப்புறமா தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. இப்போ இந்த நாட்டினுடைய மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படும் பொழுது ஒரு நாட்டினுடைய பிரதமர் அங்கே போய் நிற்கணுமா வேணாமா? அவர் வந்து பாதுகாப்பு கருதி இந்த மாதிரி இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த பாதுகாப்பு பீகாரில் உங்களுக்கு கிடைச்சிடுமா? அப்படிதானே நமக்கு மறுபடியும் கேள்வி வரும். அப்போ எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட நம்ம அப்படிதான் கேட்கணும். அப்புறம் அப்போ எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய மனிதாபிமானம் கூட பிரதமருக்கு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சா? எனக்கு என்ன கேள்வின்னா, நாங்கள் வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்து புயல் வரும்பொழுதே நாங்கள் வந்து அலர்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை ஒன்றிய அரசு சொல்லிச்சு. அப்புறம் நான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் என்ன சொன்னார்னா, இல்லை அந்த மாதிரி எந்த தகவலும் சொல்லலை, சொல்லியிருந்தால் நம்ம இன்னும் முன்கூட்டியே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி எந்த வசதியும் இல்லாமல் இந்த நாட்டை இன்னும் அப்படியே பழங்காலத்தை போல வச்சுட்டு இருக்காங்களா? இப்போ இந்த அளவுக்கு தாக்குதல் அங்கே நடக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பாதுகாப்பு வந்து நடவடிக்கை அங்கே எடுத்தீங்க? இவ்வளோ சுற்றுலா பயணிகள் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் இன்னைக்கு துணைவேந்தர்கள் மாநாடு அப்படின்னு சொன்ன உடனே உதகை மண்டலம் முழுக்க போலீஸாக குவிச்சு வச்சிருக்கீங்க. ஏன் குவிச்சிங்க? அந்த அளவுக்கா எல்லாம் தீவிரவாதியாக இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அளவுக்கு குவிக்க முடியுது இல்லையா? அப்போ சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பை நீங்கள் எப்படி உறுதி செஞ்சீங்க? அவங்களுக்கு மட்டும் உறுதி செய்ய மாட்டோம், ஆனால் பிரதமராக எனக்கு மட்டும் அது வேணும் அப்படின்னா இது நினச்சி பார்க்கறதுக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது. அப்போது மக்களுக்காக நீங்களா, உங்களுக்காக மக்களா? இதை அவங்க கூடிய விரைவில் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளாக சொல்லிடுவாங்க. இப்போ பீகாரில் போனதுக்கு அப்புறமா கூட பீகாரில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் துடிக்க மாட்டாங்க, என்னடா நம்ம நாட்டை சேர்ந்த மற்ற சகோதர சகோதரிகளை எல்லாம் கொல்லத்துக்கான இதில் இருந்துட்டு அதை பற்றி பார்க்காம பிரச்சாரத்துக்காக இவர் புறப்பட்டு வந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அருவருப்பாக பார்க்க மாட்டாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான சூழல் பாருங்களேன். இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு பிரதமரை வந்து நம்ம பார்க்க முடியுமான்னு தெரியல.
அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்களே. இப்போ பாகிஸ்தானுடைய அந்த வலைதள பக்கம் முடக்கப்பட்டிருக்கு, இனி பாகிஸ்தானோட நாங்கள் கிரிக்கெட் விளையாட மாட்டோம், அந்த வாகா எல்லை மூடப்படுது, இது போன்ற பல்வேறு அதிரடியான நிகழ்வுகள் பண்ணுறாங்கல்ல.
இந்த அதிரடி நிகழ்வுகள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தில் எதிரொலிக்கும் அப்படின்றத பாருங்க. இந்த அதிரடி நிகழ்வுகள் அப்படின்றது வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பண்ணியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பாதுகாப்புக்கு என்ன பண்ணீங்க? வரும் முன்னுக்கு என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே. இல்லை தெரிஞ்சே வேணும்ட்டே விட்டீங்களா? ஏன்னா எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்னும் சில மாநிலங்களில் தேர்தல் வரப்போகுது. எப்போவுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது தாக்குதல் நடந்ததுன்னா, புல்வாமா தாக்குதலை கூட இவங்களுக்கு தனக்கு சாதகமான ஒரு பிரச்சார உத்தியாக வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாநிலங்கள்லாம் தேர்தல் வரப்போகுதுன்றதுனால இந்த தாக்குதலை தெரிஞ்சுக்கிட்டே சும்மா விட்டுட்டாங்களா, சரி நடக்கட்டும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்களா, இல்லை இவங்களாவே தூண்டி விட்டாங்களா இப்படின்ற ஒரு சந்தேகம் கூட நமக்கு இருக்குது. இப்போ இந்த சூழலில் இந்த எதிர்வினை அப்படின்றது எந்த வகையில் உதவிகரமாக இருக்கும் எனக்கு தெரியல. நான் ஒரு சாமானியனாக இப்படியும் வந்து நான் என்னால் வந்து யோசிக்க முடியுது. அப்போ என்ன, பீகாருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன நீங்கள் அங்கே வரல அப்படின்ன உடனே இதை தேர்தல் உத்திக்காக பயன்படுத்துவதற்காகவே செஞ்சீங்களா அப்படின்னு வந்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பதில் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ இந்த சூழலில் நீங்கள் அதிரடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்றது எப்படி சரியாக இருக்கும்?
அதுக்கு முன்னாடி இங்கே பாதுகாப்பை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பலப்படுத்தி இருக்கிறீங்க? இன்னும் இராணுவ அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க, இராணுவத்துக்கான ஆட்களையே எடுக்கலை, இதில் வேற அக்னிவீர் திட்டம், அது எப்படிப்பட்ட திட்டம் தெரியுமா அப்படின்னு சில பேர் வாய்க்கிழியெல்லாம் பேசினாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு? நமக்கு என்னமோ மேலேயே அப்படியே பறந்துட்டே போய் எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்து கொடுக்கும் இல்லையா, ட்ரோன்னு சொல்லி, அதையெல்லாம் என்ன பண்ணீங்க? அதெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாதா? சரி, மனிதர்கள் தான் இல்லை, ஏன்னா ஆள் எடுக்கலை. குறைந்தபட்சம் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தையாவது பயன்படுத்தி இருக்கலாம் இல்லையா? இத்தனை பேர் அங்கே வந்து சுற்றுலா பயணிகளாக வராங்கன்னா எப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்றதையாவது நீங்கள் பயன்படுத்தி இருக்கலாம் இல்லையா? அப்போ எதுவுமே இல்லாட்டி என்ன சொல்கிறது? நாங்கள் வந்து உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா ஏன் அந்த இது நடந்தது? அதுக்கு யாராவது தார்மீக பொறுப்பெடுத்து யாராவது ராஜினாமா பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனை அரசு இருந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் ராஜினாமா பண்ணியிருக்காங்களா இல்லையா? அதையாவது நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ தார்மீகமாகவும் பொறுப்பெடுக்க மாட்டேன், குறைந்தபட்சம் அந்த இடத்துக்கு போயும் ஆறுதல் சொல்ல மாட்டேன், இதுக்கு முன்னாடி வருமுன் காக்கும் திட்டம் போல அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கையும் நான் கூட்ட மாட்டேன், இராணுவத்திற்கான மக்களை அதுக்கான வீரர்களை கூட நான் வந்து சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த பணத்தை எல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை எல்லாம் என்ன செய்கிறீங்க? எங்கே தான் கொண்டு போய் கொட்டுறீங்க? அப்போ மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்காகத்தான் நாங்கள் வந்து வரியை கொடுக்குறோமா? இப்படின்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகுது இந்த அரசு அப்படின்றது எனக்கு தெரியல.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.